உலா இலக்கியம் Tamil சிற்றிலக்கிய வகைகளுள் உலா என்ற ஒன்று உண்டு. தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களிலே உலா என்பதும் ஒன்று. யானை, குதிரை, தேர் ஆகியவற்றில் ஏறி இசைக்கருவிகளை இசைப்போர் முன்னே வர மக்கள் புடைசூழ நகர வீதிகளில் உலா வருவதுதான் உலா என்கின்ற சொல்லினால் இந்த இலக்கியமும் குறிக்கப்படுகிறது. இறைவனோ அரசனோ இவ்வாறு உலா வருகின்றார்கள் என்பதையும் அவ்வாறு உலா வருபவர்களை கண்டு மகளிர்கள் காதல் கொள்வதையும் கருப்பொருளாக கொண்டு பாடப்படுவதுதான் உலா இலக்கியம். தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியங்களிலும் உலா பற்றிய கருத்தாக்கங்கள் காணப்படுகின்றன. உலா என்பது ஒரு தனி இலக்கிய வகையாக உருவானது பிற்காலத்தில் தான். பிற்காலத்து பாட்டியல் நூல்கள் உலா இலக்கியத்திற்கான இலக்கணங்களை கூறுகின்றன. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்னும் ஏழு பருவத்து பெண்களும் உலா வரும் தலைவனை கண்டு அவன் மீது காதல் கொண்டு வருந்தக்கூடிய ஒரு நிலையைத்தான் இந்த உலா இலக்கியமானது வெளிப்படுத்துகிறது. இந்த உலா இலக்கியத்தை கலிவெண்பாவால் பாட வேண்டும். பாட்டுடை தலைவன் ஏழு பருவ பெண்களையும் காமுறுவதாக சில உலா இலக்கியங்கள் அமைந்திருக்கின்றன. ஏழு நாட்கள் தலைவன் உலா வருவதாகவும் சில உலா நூல்களில் காணப்படுகின்றன. இப்படி ஏழு பருவ பெண்களை காமுறுவதாகவும் ஏழு நாள் உலா வருவதாகவும் உலா நூல்களின் போக்கில் சில மாறுதல்கள் காணப்படுகின்றன. இறைவன் உலா வருவதைக் கண்டு காதல் கொள்வதுதான் அருள் காதல், அருட்காதல். இதனைத்தான் ஞான காதல் என்று கூறுவார்கள். இறைவனின் அடியவர் உலா வரக் கண்டு காமுறுவதும் இந்த வகையிலே அமையும். இறைவனுடைய அடியவர்கள் கூட உலா வருவதைக் கண்டு காமுறக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அரசன் உலாவரக் கண்டு கற்புடை மகளிர் காதல் கொண்டனர் என பாடப்படுவதுதான் Tamil மரபுக்கு ஒவ்வாததாக காணப்படுகிறது. அரசன் உலாவரக் கண்டு கற்புடை மகளிர் காதல் கொண்டனர் என பாடுவது Tamil மரபுக்கு ஒவ்வாதது. இவ்வாறு பாடப்பட்ட உலாவில் காதல் கொண்டவர் பொது மகளிர் என்று உரையாசிரியர்கள் அதற்கு ஒரு அமைதியை கண்டு உரை எழுதினர். உலா வரும் ஒரே நாளில் ஏழு பருவ மகளிர்களை கண்டு காமுற்றனர் என பாடுவது பொது மரபு.
ஏழு பருவ மகளிர்களையும் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் ஏழு பருவ மகளிர்களை கண்டு காமுற்றனர் என பாடுவது ஒரு பொதுவான ஒரு மரபு. மதுரை சொக்கநாதர் உலா இந்த மரபிலிருந்து சற்று மாறுபடுகிறது. மதுரை சொக்கநாதன் ஏழு நாள் ஏழு விதமான வாகனங்களில் உலா வருகின்றான். அது முறையே வெள்ளை யானை, வேத குதிரை, இடப வாகனம், தரும ரிஷபம், கற்பக விருட்சம், சித்திர விமானம் ஆகிய ஏழு வாகனங்களிலே ஏறி ஏழு நாளும் உலா வந்ததாக பாடப்படுகிறது. இந்த ஏழு நாளும் ஏழு விதமான பெண்கள் காமுற்றனர் என்ற ஒரு வகையிலே பாடப்படுகிறது. ஆதி உலா என்பது முதல் முதலில் தோன்றிய உலா. இந்த ஆதி உலா ஒரு தலத்திலே வந்த உலாவினை பாடவில்லை. ஒரு தலத்திலே ஒரு இறைவன் உலா வந்ததை பாடவில்லை. பல தலங்களில் இறைவன் உலா வந்ததை பாடுவதாக அமைந்திருப்பதுதான் ஆதி உலா. உலாவினுடைய பாடுபொருள்களை நாம் பார்க்கும் பொழுது முன் எழுநிலை, பின் எழுநிலை என்ற இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். உலாவினுடைய தொடக்கத்தில் பாட்டுடை தலைவன் சிறப்பு, நீராடல், ஒப்பனை செய்தல், பரிவாரங்கள் சூழ புடைசூழ ஊர்தியிலே ஏறி வீதிக்கு வருதல் என்னும் இவற்றையெல்லாம் கூறக்கூடிய பகுதிதான் முன்னெழு நிலை என்று சொல்லப்படும். பின்னெழு நிலையும் உண்டு. பின்னெழு நிலையிலே ஏழு பருவ மகளிர்கள் குழுமி நின்றோ அல்லது தனித்தனியாக நின்றோ கூறுவன காமுறுவனவாக அமைவதுதான் பின்னெழு நிலை. ஆக முன்னெழு நிலை, பின்னெழு நிலை ஆகிய இரண்டு பகுதிகளாக பிரிப்பதுதான் இந்த உலா இலக்கியம். இந்த உலா இலக்கியத்தை பற்றி தொல்காப்பியம் ஏதாவது கூறுகின்றதா? ஆம், கூறுகின்றது. ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிப என்று தொல்காப்பிய நூற்பா. அதன் அடிப்படையிலே தோன்றிய இலக்கியம்தான் உலா இலக்கியம். உலாவினுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? பவனி, பெண்பார் கைக்கிளை. பெண்பார் கைக்கிளை, பவனி. ஏனென்றால் பெண்பார் வந்து ஏழு பருவ மகளிர்கள். உலாவினுடைய வேறு பெயர்கள் பவனி, பெண்பார் கைக்கிளை. பெண்பார் கைக்கிளை என்று ஏன் என்று சொல்லுகின்றோம்? பெண்பார் கைக்கிளை என்று ஏன் சொல்லுகின்றோம்? ஏழு பருவ மகளிர்களும் தலைவனை காமுறுவார்களே அன்றி தலைவன் ஏழு பருவ பெண்களையும் காமுறுவதாக அமையாது. ஆகையினாலே பெண்பார் கைக்கிளை, பெண்பார் ஒரு பக்க காதலாக இடம்பெறுவதுதான் பெண்பார் கைக்கிளை என்று சொல்லப்படுகிறது. உலாவர பயன்படக்கூடிய வாகனங்கள் என்னென்ன? தேர், குதிரை, யானை போன்றவற்றை எல்லாம் உலாவின் வாகனங்களாக பயன்படுத்தப்படும். உலாவின் முன்னிலை பகுதி, பின்னிலை பகுதி என்ற இரண்டு பகுதிகள், அதாவது முன்னெழு நிலை, பின்னெழு நிலை ஆகிய இரண்டு பகுதிகள் உண்டு.
இந்த உலா இலக்கியத்திலே தசாங்கம் என்கின்ற ஒன்றும் இடம்பெறுகிறது. இந்த பத்து விதத்தை தசாங்கம் என்பது மற்றொரு சிற்றிலக்கியங்களிலே ஒன்று. இந்த உலா இலக்கியத்திற்குள்ளே தசாங்கம் என்கின்ற இலக்கியமும் இடம்பெறுகின்றது என்று சொல்லலாம். முதல் உலா திருக்கைலாய ஞான உலா. இது ஆதி உலா என்றும் சொல்லப்படும், தெய்வீக உலா என்றும் சொல்லப்படும். இந்த திருக்கைலாய ஞான உலாதான் இறைவன் பல்வேறு இடங்களிலே பல்வேறு ஊர்களிலே வந்த உலாவினை மொத்தமாக கூறப்படுவதுதான் ஆதி உலா, திருக்கைலாய ஞான உலா என்பது. உலா வகின் பாவகை எதுல பாடுவோம்? உலா என்கின்ற இலக்கியத்தை எதில் பாடுவோம் என்றால் கலிவெண்பாவில் பாடுவோம். உலா பாடுவதிலே வல்லவர் ஒட்டக்கூத்தர். கோவை, உலா, அந்தாதி இந்த மூன்றையும் பாடுவதிலே வல்லவர் ஒட்டக்கூத்தர். ஆகையினால்தான் கோவை, உலா, அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர் என்கின்ற ஒரு பழமொழியே இருக்கின்றது. உலாவினுடைய முன்னிலை பகுதியிலே ஏழு வகையான பருவங்களை, ஆண்களினுடைய ஏழு வகையான பருவங்களை, அந்த பருவங்களில் காணப்படக்கூடிய சிறப்புகளையும் தலைவன் மேல் ஏற்றி கூறப்படுவதாக அமையும். பாலன் ஏழு வயது வரை, முதல் வயது முதல் பாலன் ஒரு வயது தொடங்கி ஏழு வயது வரை இருக்கக்கூடிய பாலன், எட்டு வயது முதல் பத்து வயது வரை இருக்கக்கூடிய மீளி, பதினோரு வயது முதல் பதினான்கு வயது வரை இருக்கக்கூடியவன் மறவோன், பதினைந்து வயதிலே திரளோன், பதினாறு வயதிலே காலை, பதினேழு வயது முதல் முப்பது வயது வரை விடலை, முப்பது வயதிற்கு மேல் முதுமகன் என்று ஏழு பருவங்களிலே தலைவன் இருந்ததாகவும் அந்த ஏழு பருவங்களிலே வந்த செய்திகளை எல்லாம் சொல்வதாகவும் இந்த முன்னிலை பகுதி, முன்னெழுநிலை என்கின்ற பகுதியிலே அமையும். உலாவினுடைய பின்னணியை பார்த்தோம் என்றால் ஏழு பருவ பெண்கள் காமம் கொள்வதாக பாடப்படும். ஏழு வகை பருவ மகளிர்கள் யார் யார்? பேதை ஐந்து வயது முதல் ஏழு வயது வரை, பெதும்பை எட்டு வயது முதல் பதினோரு வயது வரை, மங்கை பனிரெண்டு வயது முதல் பதிமூன்று வயது வரை, அரிவை இருபது வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை, தெரிவை இருபத்தி ஆறு வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரை, பேரிளம்பெண் முப்பத்தி மூன்று வயது முதல் நாற்பது வயது வரை. இப்படி ஏழு பருவ பெண்களும் உலா வந்த தலைவனையோ அல்லது இறைவனையோ காமுறுவதாக பாடப்படுவதுதான் பின்னெழு நிலை என்று சொல்லப்படும். உலா நூல்களில் மிகச் சிறப்பான உலா நூல்கள் என்னென்ன என்பதை நாம் பார்க்கலாம். திருக்கைலாய ஞான உலா, சேரமான் பெருமாள் நாயனார் எழுதிய திருக்கைலாய ஞான உலா, ஆதி உலா என்றும் தெய்வீக உலா என்றும் அழைக்கப்படுவதுதான் இந்த திருக்கைலாய ஞான உலா.
ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலா விக்கிரம சோழனுக்கும் எழுதியிருக்கிறார், குலோத்துங்க சோழனுக்கும் எழுதியிருக்கிறார், ராசராச சோழனுக்கும் எழுதியிருக்கிறார். ஆக மூன்று பரம்பரைக்கும் எழுதியவர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர். மூன்று பரம்பரைக்கும் மூன்று அரசர்களுக்கும் தொடர்ச்சியாக சோழ அரசர்களுக்கு ஒட்டக்கூத்தர் உலா பாடியிருக்கின்றார் என்பது முக்கியமான ஒன்று. நம்பியாண்டார் நம்பி எழுதிய ஆணுடைய பிள்ளை திருவுலா மாலை, இதுவும் பழங்காலத்திலே எழுதப்பட்டது. இரட்டையர்கள் எழுதிய ஏகாம்பரநாதர் உலா, அந்தக கவிராயர் அந்தக கவி வீரராகவர் எழுதிய திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்ற உலா, திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால நாதர் உலாவும், ஒட்டக்கூத்தர் எழுதிய தில்லை உலாவும், படிக்காசு புலவர் எழுதிய சிவந்து எழுந்த பல்லவராயன் உலாவும் மிகச்சிறந்த பழைய உலாக்களாக காணப்படுகின்றன.